திருவண்ணாமலையில் சில குறிப்பிட்ட மாதம் நாட்களில் கிரிவலம் போவது பல மடங்கு அதிகமான புண்ணிய பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. அப்படியே ஒரு சிறப்பான நாளாகத்தான் கார்த்திகை பௌர்ணமி நாள் சொல்லப்படுது. இந்த வருஷம் கார்த்திகை பௌர்ணமி திருவண்ணாமலையில் கிரிவல வழிபட்டுன எந்த நாளில் நம்ம மேற்கொள்ள வேணும், எந்த நேரத்தில் நம்ம கிரிவலம் போக வேணும், அப்படி கிரிவலம் போவதால் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்க போகிறது, பரணி தீபத்தினால நம்ம எந்த நேரத்தில் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் சிவ வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இப்படி நம்ம செய்வதனால நம்முடைய மனதிற்கு அமைதி ஏற்படுங்க, செல்வ வளமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பௌர்ணமி நாளில் சிவ தரிசனம் செய்வது, சிவ வழிபாடு செய்வது, கிரிவலம் செல்வது, விரதத்தை நம்ம கடைபிடிப்பது, புனித நீராடுவது போன்றவை விசேஷமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான பாவங்களையும் போக்கி பெரும் புண்ணியத்தை தருங்க, சிவபெருமானுடைய அருளை தரக்கூடியதாகுங்க. அதுலேயும் நினைத்தாலே முத்தி தரக்கூடிய புண்ணிய தலமான திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் போவது அனைத்து விதமான பாவங்களையும் போக்கி முத்தியை அருளக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் அனைத்து பௌர்ணமி நாட்களும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதுலேயும் சில குறிப்பிட்ட மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் கிரிவலம் போவது கூடுதலான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. ஐப்பசி பௌர்ணமி எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதே போல தாங்க கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே கார்த்திகை பௌர்ணமி நாளில் தான் ஜோதி வடிவமாக சிவபெருமான் விஷ்ணு மற்றும் பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் கிரிவல வழிபாடு தோன்றியதும் பார்வதிக்கு தன்னுடைய உடலில் சரிபாதியாக கொடுத்து அர்த்த நாளீஸ்வரராக காட்சி கொடுத்ததும் இதே கார்த்திகை பௌர்ணமி நாளில் தான் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாத பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் தான் கா கார்த்திகை தீப திருநாளாக நம்ம கொண்டாடப்படுவது வழக்கமாகுங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய திருக்கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் மூணாம் தேதி கொண்டாடப்பட இருக்குதுங்க. ஆனால் பௌர்ணமி திதி டிசம்பர் நாலாம் தேதி தாங்க தொடங்குது. ஆனால் கார்த்திகை பௌர்ணமியில் திரு திருவண்ணாமலையில் கிரிவலம் போகக்கூடியவங்க டிசம்பர் நாலாம் தேதியே போக வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. டிசம்பர் நாலாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தஞ்சு மணிக்கு பௌர்ணமி திதியானது தொடங்குதுங்க. டிசம்பர் ஐந்தாம் தேதி அதிகாலை மூணு ஐம்பத்தஞ்சு மணி வரைக்கும் பௌர்ணமி திதியானது இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதனால தான் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்கள் டிசம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை பகல் காலை ஏழு முப்பத்தேழு மணிக்கு தொடங்கி டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை மூணு நாற்பது மணிக்குள்ளான நேரத்தில் கிரிவல வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. டிசம்பர் நாலாம் தேதி மாலை மூணு எட்டு மணி வரை கிருத்திகை நட்சத்திரம் இருப்பதனால அன்றைய நாளில் காலை நேரத்திலேயே கிரிவலத்தை தொடங்குவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே திருவண்ணாமலையில் வியாழக்கிழமையில் கிரிவலம் போவதால் நாணம் பெருகும், குருவுடைய அருளானது கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் கார்த்திகை தீப திருநாளின் தொடக்கமாக ஏற்றப்படக்கூடியது தாங்க பரணி தீபமாகும். இதை முறையாக நம்ம ஏற்றுவதனால நமக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பாவங்கள் மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்களுடைய பாவங்களும் போக்கக்கூடிய அற்புதமான தீபம் தாங்க இந்த பரணி தீபம் அப்படின்னு சொல்லப்படுது. பரணி தீபத்துடைய சிறப்புகள், வீட்டில் பரணி தீபம் ஏற்றுவதற்கான நல்ல நேரம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. திருக்கார்த்திகை தீபத்திற்கு முன்னாடி வரக்கூடிய நாளை தான் பரணி நட்சத்திரத்தில் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு பரணி தீபம் என்று பெயராகுமாங்க. நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் பல பாவங்களை செஞ்சுருப்போம். இந்த பாவங்களில் இருந்தும் அவற்றால் ஏற்படக்கூடிய தீய பலன்களில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்றப்படக்கூடிய தீபம் தாங்க இந்த பரணி தீபம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பரணி நட்சத்திரம் என்பது யமதர்ம ராஜாவிற்குரிய நட்சத்திரமாகுங்க. அதனால தான் பரணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய நாளில் தீபம் ஏற்றி யமதர்ம ராஜாவை வழிபடுவதனால யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் துன்பப்படாமல் இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மட்டும்தாங்க திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிகாலையில் பரணி தீபமானது ஏற்றப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல அண்ணாமலையன் சன்னதியில் ஒரு தீபமானது ஏற்றப்படுங்க. அதற்கு பிறகு மண்டபத்தில் ஐந்து பெரிய அகல் விளக்குகளில் தீபமானது ஏற்றப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஐந்து தீபங்களும் சிவபெருமானுடைய ஐந்து தொழில்களையும் அவர் பஞ்சபூதன் வடிவமாக எங்கு நிறைந்திருக்கிறார் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் ஏற்றப்படக்கூடிய தீபமாகவும் சொல்லப்படுதுங்க. அதை தொடர்ந்து மாலை நேரத்தில் மலை உச்சியில் மகா தீபமானது ஏற்றப்படுங்க. அதனால தான் திருக்கார்த்திகை தீபத்திற்கு முன்னாடிய நாள் மாலை நேரத்தில் தான் வீடுகளில் பரணி தீபமானது ஏற்ற வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பரணி தீபம் அப்படிங்கிறது நம்முடைய பாவங்கள் மட்டும் இல்லைங்க, நமக்குடைய முன்னோர்களுடைய மூன்று தலைமுறையினுடைய பாவங்களையும் போக்கி நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதியை வழங்கக்கூடியது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இதனால தான் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவதால் நமக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் போன்றவற்றிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த வருஷம் பரணி தீபம் டிசம்பர் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த நாளில் எந்த நேரத்தில் எந்த முறையில் நம்முடைய வீட்டில் பரணி தீபத்தை ஏற்றி நம்ம வழிபட வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. டிசம்பர் ரெண்டாம் தேதி மாலை ஆறு இருபத்தி நாலு மணிக்கு தொடங்கி டிசம்பர் மூணாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தேழு மணி வரை பரணி நட்சத்திரமானது இருக்குதுங்க.
இதனால் டிசம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு மாலை ஆறு முப்பது மணிக்கு பிறகு இந்த பரணி தீபத்தை நம்ம ஏற்ற வேணும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு ஒரு தாம்பூலத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேணுங்க. அதில் கோலம் போட்டு ஐந்து அகல் விளக்குகளில் மஞ்சள் குங்குமம் நம்ம தொட்டு வைக்க வேணும். அதற்கு பிறகு அந்த தீபத்தில் நெய் ஊற்ற வேணுங்க. அதற்கு பிறகு தீபம் ஏற்ற வேணுங்க. இந்த ஐந்து அகல் விளக்குகளும் ஐந்து திசையை பார்த்தபடி இருக்க வேணுங்க. இந்த விளக்குகளை நம்ம வட்ட வடிவமாகத்தாங்க தாம்பூலத்தில் ஏற்ற வேணும். அதே போல் நம்ம வீட்டு பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றக்கூடிய தீபத்தோடு சேர்த்து இந்த ஐந்து தீபங்களையும் நம்ம அன்றைய நாளில் ஏற்ற வேணுங்க. அதே போல் நம்ம வீட்டு நிலைவாசப்படியில் இரண்டு பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா இரண்டு தீபத்தை நம்ம ஏற்றி வைக்க வேணும். முடிந்தால் வீடு முழுவதும் கூட அன்றைய நாளில் நம்ம தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நல்ல பலன்களை நமக்கு கொடுக்குங்க. மற்ற தீபங்களை எண்ணெய் விட்டு ஏற்றினால் கூட பரவாயில்லைங்க. தாம்பூலத்தில் ஏற்றக்கூடிய இந்த ஐந்து விளக்குகளையும் கண்டிப்பாக நெய் தீபமாகத்தாங்க நம்ம ஏற்ற வேணும். திருக்கார்த்திகை நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம தலைக்கு குளித்து விட்டு நம்முடைய விரதத்தை நம்ம தொடங்க வேணுங்க. அதே போல் நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம விளக்கேற்றி வைத்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நம்ம மனதார வழிபட வேணும். அன்றைய நாள் முழுவதும் தண்ணீர் குடித்து விட்டு நம்ம உபவாசமாக விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அப்படி இருக்க முடியாதவங்க பால், இளநீர், பழச்சாறு, பழங்கள் போன்றவற்றை சாப்பிட்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. தவறு ஒன்றும் கிடையாதுங்க. மேலுமே கிருத்திகை அன்று மௌன விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா அன்றைய நாளில் மாலை நேரத்தில் திருவண்ணாமலையில் அர்த்த நாளீஸ்வரரையும் மலை உச்சியில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபத்தையும் டிவிலேயோ இல்லைன்னா உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நேரில் போய் கூட நீங்கள் தரிசனம் செஞ்ச பிறகு உங்களுடைய வீட்டில் நீங்கள் விளக்கேற்ற வேணுங்க. திருக்கார்த்திகை நாளில் ஏற்ற வேண்டிய இருபத்தி ஏழு விளக்குகளோடு முருகப்பெருமானுக்கு என்று சாட்கோண தீபம் போட்டு ஆறு நெய் விளக்குகளை நீங்கள் ஏற்றி வழிபட வேணுங்க. முதல்ல வீட்டு வாசலில் தீபம் ஏற்றிய பிறகு தாங்க பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்ற வேணும். முதல்ல ஒரு அகல் விளக்கு ஏற்றி அதிலிருந்து மற்ற விளக்குகளை நீங்கள் ஏற்ற வேணுங்க. மகா கார்த்திகை பெரியும் பொறிக்கடலை, தேங்காய், வெல்லம், எள் கலந்த உருண்டையை நீங்கள் படைக்க வேணுங்க. இல்லைன்னா இலை போட்டு சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம் போன்றவற்றை படைத்து நீங்கள் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே திருக்கார்த்திகை நாளில் விரதம் இருக்கக்கூடியவங்க சிவபுராணம், லிங்காஷ்டகம், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி போன்ற பாடல்களை நீங்கள் படிக்கலாங்க. சாமிக்கு படைத்த பிரசாதத்தை யாராவது இரண்டு பேருக்காவது நீங்கள் கொடுக்க வேணுங்க. அதற்கு பிறகு நீங்களும் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. இந்த முறையில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது.
நம்ம இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடும் உன்னத திருநாள் தாங்க திருக்கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வேண்டி விரதம் இருந்தோம்னா அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்குங்க. பொதுவாகவே கார்த்திகை மாதத்திலும் கிருத்திகை நட்சத்திர நாளிலையும் விரதம் இருந்து வழிபடுவதால் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.